அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் மறைமலையடிகள் தொடர்பான கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக மறைமலையடிகள் தொடர்பான ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா 11th Tamil புக்கில் வந்து ஆன்றோர் சரித்திரத்திலிருந்து மறைமலை அடிகள் ரிலேட்டடாக இருக்கும். இதிலிருந்து சில கேள்விகள் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க. அது என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி முக்கியமான கேள்வி, மறைமலை அடிகளின் மகள் பெயர் என்ன? இதுவும் ஒரு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மறைமலை அடிகளின் மகள் பெயர் நீலாம்பிகை அம்மையார். மரணத்தின் பின் மனிதர் நிலை என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு பாருங்க, மறைமலை அடிகளாவார். பரிதிமாற் கலைஞரை வியக்க வைத்தவர் யாருன்னு பாருங்க, மறைமலை அடிகள். அது ஏன் என்னங்கிறத இப்ப பார்ப்போம். மறைமலை அடிகள் காலம் என்ன? 1876 முதல் 1950ஆம் ஆண்டு வரை. மறைமலையடிகள் எந்த கல்லூரிக்கு தமிழாசிரியர் பணிக்கு நேர்காணலுக்கு சென்றார்? சென்னை கிறித்துவ கல்லூரிக்கு தான் மறைமலையடிகள் தமிழாசிரியர் பணிக்கு ஒரு இன்டர்வியூக்கு போவார். மறைமலையடிகளிடம் அப்போ வந்து பரிதிமாற் கலைஞர் ஒரு கேள்வி கேட்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு சொல்லுங்கள் என்ற அந்த கேள்வி. மறைமலையடிகள் அதற்கு அளித்த பதில் பாருங்க, அத்து எனக்கு தெரியாது அப்படிங்கிறத அந்த பதிலாகும். அதனால்தான் மறைமலையடிகளே பார்த்து பரிதிமாற் கலைஞர் வந்து வியந்து போவார். மறைமலையடிகள் அவர்களின் இயற்பெயர் என்ன? அவரோட இயற்பெயருங்கிறது ரொம்ப முக்கியமான கேள்வி. சுவாமி வேதாச்சலம் என்பதாகும். பிறமொழி கலப்பின்றி எளிய தமிழ் சொற்கள் கொண்டு பேசவும் எழுதவும் இயலும் என்ற நடைமுறைப்படுத்தியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிறமொழி கலப்பின்றி நம்ம எளிய தமிழ் சொற்களிலேயே கொண்டு பேச எழுத இயலும் என்ற நடைமுறையை படுத்தியவர், மறைமலை அடிகளாவார். அவர் நடத்தி வந்த இதழ்கள் என்ன? ஞானசாகரம் 1902ஆம் ஆண்டு, ஓரியண்டல் மிஸ்டிக் மைனா 1908ஆம் ஆண்டு, ஓசோன் ஆஃப் விஸ்டம் 1935ஆம் ஆண்டு. இதெல்லாம் வந்து மறைமலையடிகள் அவர்கள் நடத்தி வந்த சில இதழ்களாகும். மறைமலையடிகள் இயற்றிய நூல்கள் என்னென்ன? முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை, பட்டினப்பாலை, சாகுந்தல நாடகம், மாணிக்க வாசகர் வரலாறு, இதெல்லாம் வந்து அவர் இயற்றிய சில நூல்களாகும். மறைமலையடிகள் ஒரு அறிவு கடலாக விளங்கினார் என்பதுதான் சரியானது. அவர் வந்து ஒரு அறிவு கடலாக விளங்கினார். இது வந்து இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் பார்த்துடலாம். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் யாருன்னு பாருங்க. இது ஒரு இம்பார்ட்டண்டான கேள்வி. மறைமலை அடிகள் தான் தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார்.
இதுல பொருந்தாதனவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. சூசையப்பர் தேம்பாவணியின் பாட்டோடு தலைவர் சரி. திருமந்திரம் சைவ திருமுறைகளில் 10வது திருமுறையாக உள்ளது. சங்கரதாஸ் சுவாமிகள் தமிழ்நாடக தலைமையாசிரியர் என்று போற்றப்படுகிறார். மதங்க சூளாமணியை இயற்றியவர் மறைமலை அடிகள் என்பது தவறு. இதற்கு சுவாமி விபுலானந்தர் அவர் தான் பார்த்தீங்கன்னா என்ன இயற்றியவர் இருப்பார்னா மதங்க சூளாமணியை இயற்றியவர். இப்போ பொருத்துகளில் இதெல்லாம் என்னங்கிறத பார்த்துருவோம். மறைமலை அடிகளாரின் மகள் பெயர் என்ன? இப்பதான் நான் சொன்னேன், நீலாம்பிகை அம்மையார். இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஞானசாகரம் இதழை அறிவு கடல் என மாற்றியவர் யார்? ஞானசாகர இதழை அறிவு கடல் என மாற்றியவர் மறைமலை அடிகள். இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வியாகும். பின்வருவனவற்றை பொருத்தி, அதாவது நூல் நூலாசிரியர் பொருத்துக கொடுத்திருக்காங்க. தமிழ் சுடர்மணிகள் எஸ் வையாபுரி புள்ளை. தமிழர் மதம் என்ற நூலை இயற்றியவர் மறைமலை அடிகள். சைவத்துறவு திருவிகா. செந்தமிழும் கொடுந்தமிழும் இதை இயற்றியவர் ராபி சேதுப்பிள்ளை. இவர் தான் பார்த்தீங்கன்னா என்ன அழைக்கப்படுகிறார்? இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சொல்லின் செல்வர் அப்படின்னா ராபி சேது. இதே சொல்லின் செல்வன் அப்படின்னா அது யாரை குறிக்கும்னா அனுமனை குறிக்கும், அனுமார். அடுத்த ஒன்று பாருங்க, ஆசிரியருடன் நூலை பொருத்துக. இப்பதான் நம்ம பார்த்தோம், சுவாமி விபுலானந்தா மதங்க சூளாமணி, மறைமலை அடிகள் சாகுந்தலம், பம்பல் சம்பந்தனார் நாடகத்தமிழ், காசி விஸ்வநாதன் டம்பாச்சரி விலாசம் என்ற நூலை இயற்றியுள்ளார். அடுத்த ஒன்று அதுவும் பொறுத்துக தான். பண்டிதமணி கதிரேச செட்டியார் இவர் இயற்றியது உதயண சரிதம். காசுப்பிள்ளை இது பழந்தமிழ் நாகரீகம், அவர் இயற்றியது பழந்தமிழ் நாகரீகம் 2. மறைமலை அடிகள் அறிவுரை, அறிவுரை கொத்து எஸ் வையாபுரிய பிள்ளை எழுதியது காவிய காலம். இதற்கு ஆப்ஷன் ஏ சரியான ஒன்று. அடுத்த ஒன்று பொறுத்துக. முருகன் பிள்ளை தமிழ் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களால் இயற்றப்பட்டது. பழையதும் புதியதும் உவேசா அவர்களால் இயற்றப்பட்டது. கண்ணகி வரலாறு நாமு வேங்கடசாமி நாட்டாரால் இயற்றப்பட்டது. பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை மறைமலை அடிகள் அவர்களால் இயற்றப்பட்டது. Ancient and modern Tamil poets என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Ancient and modern Tamil poets என்ற நூலின் ஆசிரியர் மறைமலை அடிகள் என்பது சரியான விடையாகும். அடுத்த ஒன்று இயற்பெயர் சிறப்பு பெயர். இப்போ திருவிக்கா அவரோட இயற்பெயர் நமக்கு தெரியும், தமிழ் தென்றல். மறைமலை அடிகள் தனித்தமிழ் வித்தகர், ராப்பி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர், உவேசா அவர் தமிழ் தாத்தா என்று போற்றப்படுகிறார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம மறைமலை அடிகள் தொடர்பான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மற்றும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து பார்த்தோம். இதற்கு ஒவ்வொருத்தரோட இயற்பெயர் தெரிஞ்சுங்க, அவங்க இயற்றிய நூல்கள் என்ன, அவங்களுக்கு ஏதாவது விருது வழங்கியிருந்தால் அந்த விருது, சிறப்பு பெயர் என்னங்கிறதெல்லாம் பார்த்தாவே நம்ம ஈஸியாக மார்க் வாங்க முடியும். Thank you, thank you all.